எப்படி ஒவ்வொரு, இப்போ மேம் சொன்னாங்க நிறைய விஷயங்களுக்கு வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் கிடைக்குது. ஒருத்தவங்களுக்கு இருக்கிற நோய், நோயின்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை வந்துட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா இப்போ ஒரு அலோபதின்னு போனால் டெஸ்ட் இருக்கு, செக்கப்ஸ் இருக்கு, ஸ்கேன்ஸ் மூலமாக கண்டுபிடிப்பாங்க. ஸோ இங்கே எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணுறது?
ஆக்சுவலி அக்யூபங்க்சரில் வந்து டயக்னோசிங் மெத்தட் வந்து பல்ஸ் டயக்னோசிஸ் தான். உலகம் முழுதும் நாடி பரிசோதனை மூலமாகத்தான் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய நோய், அதற்கான காரணத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போது நாடி பார்த்து நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிச்சாலுமே நாங்கள் வந்து ஒரு எவிடன்ஸ் கொடுக்க முடியாது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸ்ரே மாதிரியோ இல்லை ஒரு கெமிக்கல் அனாலிசிஸ் பண்ணி ஒரு லேப் ரிசல்ட் மாதிரியோ நாம் ஒரு ஆதாரத்தை கொடுக்க முடியாது. ஆனால் இந்த குறை வந்து இப்போது நீங்கி இருக்குது. டிஜிட்டல் மெரிடியன் டயக்னோசிஸ் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த நுட்பம் விண்வெளி வீரர்களுக்காக ரஷ்யர்களால் வடிவமைக்கப்பட்டது. இப்போ வேறு கிரகங்களுக்கு போகக்கூடியவர்களுக்கு ஏதாவது உடல் நலிவு ஏற்பட்டால் அவங்க வந்து மருந்து, மாத்திரை, ஊசி போட்டுக்க முடியாது. அவங்க acupuncture மட்டும்தான் செய்துக்க முடியும். இது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ ரஷ்யர்கள் வந்து அஸ்ட்ரோநாட்ஸ்க்காக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த டெக்னாலஜி வந்து இப்போ அவைலபிள் இன் the market. ஒரு அமெரிக்கன் கம்பெனி இந்த டெக்னாலஜியை மார்க்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட வர பேஷண்ட்டுக்கு பல்ஸ் டயக்னோசிஸ் பண்ணும்போது நமக்கு என்ன டயக்னோசிஸ் ரிசல்ட் கிடைக்குமோ அதை ஒரு பிரிண்ட் அவுட்டாக எடுக்க முடியும். ஒரு 2 மினிட்ஸில் like a master health checkup.